Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். இன்றைக்கி சிக்கன் வச்சுட்டு சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச தந்தூரி சிக்கன் தான் செய்ய போகிறோம். கடையில் வாங்கின மாதிரி அதே ஜூஸியாக அதே ஃப்ளேவரோட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் சிக்கன் ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி வாங்கும்போதே கடைகளில் கீரல் போட்டு வாங்கிக்கோங்க. நல்லா டீப் கீரல் போட்டு வாங்கிக்கோங்க. புளிப்பில்லாத தயிர் 50 கிராம் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து அந்த சிக்கனை நல்லா சாஃப்டாக்கிறதுக்காக தயிர் சேர்த்துருக்குறேன். அதனால் புளிப்பில்லாத தயிராக ஃப்ரெஷ் தயிராக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். காரம் வந்து நம்ம நல்லா ரோஸ்டாகி வர்றப்போ மீடியமாக தான் இருந்துச்சு, ரொம்ப காரம் இல்லை. அதனால் நீங்கள் 2 ஸ்பூன் அளவு தாராளமாக சேர்த்துக்கலாம். கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் அப்படி பார்க்குறதுக்கு அந்த ரெட்டாக இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சப்பழத்தில் விதைகளை நீக்கிட்டு சாறு மாத்திரம் சேர்த்துக்கோங்க. இதோட நம்மளோட சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குக்கிங்க்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தண்ணி தெளிக்கக்கூடாது. நம்ம ஆயிலில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேயே நம்ம நல்லா சிக்கனோட பெரட்டி எடுத்துக்கலாம். தயிரெல்லாம் இருக்கிறதுனால நல்லா மசாலா நல்லா பெரண்டு சூப்பராக வரும். நீங்கள் ஹோம்மேட் கரம் மசாலா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா வேறு மசாலா சேர்க்க வேண்டாம். சப்போஸ் நீங்கள் கடையில் கரம் மசாலா வாங்குறீங்க அப்படின்னா தனியாக ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டும் சேர்த்திட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஹோம்மேட் கரம் மசாலா இது எல்லாமே நம்ம சேர்த்து தான் பவுட்ரு பண்ணியிருக்கோம். நம்ம சேனல்லையே ஹோம்மேட் கரம் மசாலா எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த கீரல் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் எல்லாம் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா மசாலா இருக்கும், அது ஏன்னு சொல்லி லாஸ்ட்டில் உங்களுக்கே புரியும். அந்த மசாலாக்களை எடுத்து அந்த கீரலுக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சு வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
பிசைஞ்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் நல்லா சிக்கனில் பிடிச்சி சூப்பராக வரும், ரொம்ப சாஃப்டாக வரும். அவன் இல்லாமல் தோசைக்கல்லில் கடையில் வாங்கின அதே தந்தூரி டேஸ்ட்டுக்கு செய்ய முடியுமான்னு நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குதுன்னு நீங்களே நினைப்பீங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா 2 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறி சூப்பராக இருக்குது மசாலா. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் 5 நிமிஷம் அப்படியே தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. ரெண்டில் எது வேணாலும் நம்மளோட ஆப்ஷனல் தான். இப்போ ரெண்டு ரெண்டு சிக்கனை நம்ம எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. அப்புறம் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம திருப்பி திருப்பி அந்த வேக வைக்கணும். மீதமான அந்த மசாலாவை இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டே வேக வச்சுக்கோங்க. இது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பளக்கரண்டி வச்சுட்டு நம்ம இப்படி திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சுக்கலாம். இந்த ஜூஸியாக இருக்கிறதெல்லாம் மேலாப்பில் நல்லா வேகும். வெந்துட்டு நல்லா அந்த ஆயிலெல்லாம் மசாலாவோட சேர்ந்து நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடில் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எம்மியான இந்த தந்தூரி சிக்கன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பீஸு சாப்பிட்டாலும் வயிறு ஃபில் ஆகிடும். அதனால தான் சுகர் பேஷண்ட்டுக்கு பெரும்பாலும் சிக்கன் சாப்பிட சொல்லி டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதில் புரதச்சத்து மட்டும் இல்லை, கொலின்னு சொல்லிட்டு ஒரு சத்து இருக்குது. கொலின் உணவுகளை அதிகம் எடுத்துக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி திருப்பி நம்ம போட்டுட்டு அப்படியே 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த தோசைக்கல்லை இன்னொரு அடுப்புக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற 2 பீஸையுமே நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச அந்த ரோஸ்ட் பண்ண சிக்கனை இப்போ இந்த மாதிரி புல்கா பண்ணுறதுக்காக நீங்கள் பிளேட்டு இந்த மாதிரி வச்சுருப்பீங்க. அதை அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்ச சிக்கனை எடுத்துகிட்டு நம்ம லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் திருப்பி விட்டு இப்படி ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ரோஸ்ட் பண்ணும்போது இன்னுமே அந்த ஃப்ளேவரோட சிக்கன் மசாலா நல்லா வெந்து உள்ளே எல்லாம் அந்த மசாலா சூப்பராக வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிடும்போது அப்படியே ஜூஸியாகவும் இருந்துச்சு. கடையில் வாங்கினா அதே பர்ஃபெக்ட் டேஸ்ட்டாக இருந்தது. அவன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிட்டுருக்குது. இதோட கோஸை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயமும் ஸ்லைஸாக கட் பண்ணி எலுமிச்சப்பழ சாறு புழிஞ்சிட்டு லைட்டாக பெப்பர் சால்ட்டு தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மயோனிஸ் வேணும்னு கூட இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஆனியனும் கேபேஜுமே நீங்கள் பெப்பர் சால்ட் போட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் 4 பீஸுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி சூப்பரான தந்தூரி தோசைக்கல்லையே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஜூஸியான இந்த தந்தூரி சிக்கனை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.